ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயிலை மாடு ஒன்று, ஒரு காராம்பஸ் ஒன்று மாடு பார்க்குறேங்க. ரெண்டு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. நாலாவது ஈத்து, ஒம்பது மாதம் சினைங்க. காராம்பசு காளைக்கு இணை சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மூணு ஈத்தா பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்த மாடு தாங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கலாம். மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. பழைய வர்க்க மாடு, பெருங்கூட்டு மாடுங்க. மான்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க, திருகொம்பு அமைப்புன்னு சொல்லுவாங்க. மான்கொம்புன்னு சொல்லலாம், திருகொம்பு அமைப்புன்னு சொல்லுவாங்க. மாடு நல்லா நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடு. ஒரு வண்டி ஏறுறது எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குங்க மாடு. நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவட்டான மாடு. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்லா பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. இந்த மாட்டோட ப கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா முறையானபடி அடர் தீவனம் தாலி தீவனம் சப்ளை பண்ணிங்கன்னா காலைல ஒரு மூணு லிட்டரு, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டரு, கண்ணுக்கு போகவே ஆறு லிட்டர் பால் கறக்கலாம்னு இருக்காங்க. நம்ம அஞ்சு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. தெளிவான மாடு, நல்ல மாடு, சைஸ் ஹெவி சைஸுங்க. பழைய வர்க்க மாடு. பால் மயிலையில் கரு சாரிங்க கற்கா மயிலையில் தெளிவான மாடு. குணமானத்துக்கு தெளிவான மாடு. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம். மேல் உடம்பு கூச்சமா மேல் கூச்சமா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. அதே மாதிரி அடர் தீவனம் தாழி தீவனம் மாடு தெளிவாக இருக்குது. நல்லா வாய்க்கடுசான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூவா அறுபத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் ஃபோட்டோ வீடியோ வேணாலும் அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மாடு செனையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா கூட உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசுக்கு விற்பனைக்கு காராம்பசு மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. ஒரு சைடு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு, ஒரு சைடு பல்லு உளுந்து முளைச்சி முளைக்காமல் இருக்குதுங்க. கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்று மயிலக்கன்றுங்க. மாடு வந்து காராம்பசு மாடு. கன்று வந்து கிடாரி கன்று மயிலக்கன்றுங்க. கன்று ஈண்டி இன்னையோட பத்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு ச ஒரு ச ரெண்டு சர விட்டு கறக்கணும். மேக்ஸிமம் நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா கன் கம்பல்சரி அடக்கு பால் வச்சுருக்கோம். நம்ம மொதல் சிரவில் வந்து பிச்சிங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் லிட்டர் பால் கறக்கலாங்க. ஃபஸ்ட்டு சிரவுக்கு ஒரு ஒன்றே முக்கால் லிட்டர் கறக்கலாம். ரெண்டாவது சிரவு பால் வேணும்னா கறக்கலாம், வேண்டாட்டி கண்ணு விட்டுறலாங்க. சுண்டை கறந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் ரெண்டே முக்கால் லிட்டர் ஒரு ரெண்டு சிரவு விட்டு கறந்தா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே முக்கால் லிட்டர் கேர ரெண்டு ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் லிட்டர் கேரண்டியாக வருங்க. தெளிவான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கா மாடு வந்து சுத்தமான காராம்பசு. வெள்ளை முடியோ மறையோ கடக்கன் புள்ளியோ எதுவுமே கிடையாதுங்க. நாலு காம்புகள் கருப்பு, உள் காது காது மடல்கள் கருப்புங்க. நாக்கு கருப்பு.
தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல வாய்க்கடிசான மாடு, தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கண்ணு கிடாரி கண்ணு, மயில கண்ணு, தெளிவான கண்ணுங்க. காராம்பசு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. காராம்பசு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு இல்லை வீட்டில் கோயிலுக்கு வாங்கி தானம் கொடுக்கறதுக்கு இல்லை வீட்டில் வளர்த்துறதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. பால் நல்லா திக்னஸாக இருக்குது. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திருங்க. நல்ல மாடு, தெளிவான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு வந்து தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த காராம்பாசோட காராம்பஸோட விற்பனை விலை அறுபத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. இதுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடு காராம்பஸு. மா மாடு வந்து காராம்பஸு, கன்று வந்து மயில கன்றுங்க. தெளிவாக இருக்குது. அந்த தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.